மக்கள் வாழ உதவுமே, இல மனசெல்லாம் நிறையுமே. பசியால வாடினாக்க பாசத்தால அணைக்குமே. உட்காராம உழைக்குமே, ஏழைக்கெல்லாம் உதவுமே. மக்கள் வாழும்
வணக்கம். 26ஆம் திகதி புரட்டாசி மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ஜேசுரட்னம் மனோகரன், திருமதி மனோகரன் ஜேன், வாழுமிடம் பிரித்தானியா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
நிறுவனமே மக்களுக்கு தெய்வமே. கண்ணீர் வந்தாக்கா கையத்தான் கோர்ப்போம், கஷ்டத்துல வாழ்ந்தாக்கா உசுர கூட கொடுப்போம். கடவுளை கண்டதில்ல இங்க இருக்க யாரும். மக்கள் வாழும் நிறுவனம் தான் உங்களை வந்து சேரும். மக்கள் வாழும் நிறுவனம் தான் உங்களை வந்து சேரும். மக்கள் வாழ உதவுமே, இல மனசெல்லாம் நிறையுமே. பசியால வாடினாக்கா பாசத்தால அணைக்குமே.